3 சபையை தான். சன்மார்க்கத்திற்கு படிகள் மூன்றுன்னு வள்ளலார் உரைநடை பகுதியில் 3 படிகள் என்ன? பொற்சபை, சிற்சபை, ஞானசபை. அப்போ பொற்சபையில் சிற்சபையில் இன்றைக்கி என்ன வச்சிருக்கிறாங்கன்னா, வள்ளலார் தோன்றா துணையாக ஞானதேகம் பெற்றுக்கொண்ட பிறகு அந்த அறைக்குள்ளே சேர்ந்து கழுத்தறந்து பார்த்தாங்க என்ன இருக்குதுன்னு. கலெக்டரெல்லாம் வந்து உள்ளே என்ன இருந்ததுன்னா ஒரு ஊஞ்சல் பலகை, தரையோட தரையாக ஊஞ்சல் பலகை, தொங்குற ஊஞ்சல் பலகை, தரையோட தரையாக ஒரு ஊஞ்சல் பலகை. அவர் உடுத்தி கொண்டுகிற இரண்டு இரண்டு வெள்ளாடைகள் 2 செட்டு, ஆற்காடு ஜோடு 2 செட்டு, அந்த 2 பெட்டிகள் சீல்டு பாக்ஸ், சில மருந்து பொருட்கள் கண்ணாடி பாட்டில் இருந்தது. இவ்வளோதாங்க உள்ளே இருந்தது. சில நூல்கள்லாம் இருந்தது, பாடல்லாம் அவங்கவுங்க எடுத்து போய் அதை கத்திரிச்சு ஃபோட்டோ போட்டு வச்சுன்னு தினம் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் பக்தி நிலையில். அவங்க எடுத்து போய் அப்படியே செட்டு பண்ணாங்க. இதை என்ன பண்ணாங்க, அந்த துணிக்கினெல்லாம் அவங்க எடுத்து போயிட்டோம். ஏன்னா நமக்கு வந்து நம்ம மேலே நம்பிக்கையே கிடையாது எப்பவுமே. யாராவது அப்படியே தூக்கி விட்ருவாங்களா நம்மள? அவர் கையை வச்சாருன்னா அப்படியே நான் மயக்கத்துக்கு போயிடுவேன்னா அப்படி தான் ஏமாந்துங்கிறாங்க இளைஞர்கள்லேருந்து முதியவர்கள் வர. நீ உழைக்கணும், வள்ளலார் சொல்கிறார், நீ உழைச்சாதான். அப்போ அந்த 2 பொட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா சீல்டு பாக்ஸஸ், பொற்சபையிலும் சிற்சபையிலும் வச்சு சந்தன காப்பு போட்டு அபிஷேகம் பண்ணிங்கிறாங்க. ஆனால் என்ன வைக்கணும் அங்கன்னா ஒளி நிலை தான் வைக்கணும். பொற்சபை என்பது சூரிய ஒளி, சிற்சபை என்பது ஆன்ம ஒளி, ஞானசபை என்பது அருள் ஒளி. இதுதான் சன்மார்க்கத்தினுடைய முடிந்த முடிவு. அப்போது இது புறத்தில். இங்கே பொற்சபையில் என்ன வைக்கணும்னா 100 வாட்ஸ் பல்பு, சிற்சபையில் என்ன வைக்கணும் 500 வாட்ஸ் பல்பு, ஞானசபையில் 1000 வாட்ஸ் பல்பு. இதுதான் வேரியேஷன். இது அப்படியே உடம்பு கொண்டாடணும். வள்ளலார் சொல்வார், அகத்தில் 4 இடம், புறத்தில் 4 இடம் ஆகிய 8 இடங்களில் இறைவன் அருள் காரியப்பட்டு கொண்டு இருக்கிறது. புறத்தில் 4 இடம் என்னன்னு சொல்லிட்டாரு, சூரியன், சந்திரன், அக்னி, நட்சத்திரம். நாலுமே ஒளிப்பொருள்கள். இயற்கையில் இறைவன் அருளால் படைக்கப்பட்ட ஒளிப்பொருள்கள். அந்த ஒளிப்பொருள்களை இறைவன் அருள் கரெக்டாக சூரியன் வருது, கரெக்டாக மறையுது. அதே மாதிரி சந்திரன் ஒளி கரெக்டாக வருது. அக்னி அந்த உஷ்ணம், சூரியனுக்கு ஒளி கொடுப்பதே arutperumjothi அக்னி தான். வள்ளலார் சொல்கிறார் 6ஆம் திருமுறையில். விஞ்ஞானிகள் இன்னும் அதெல்லாம் கண்டுபிடிக்கல, எப்படி வருதுன்னே தெரியல. 5000 டிகிரி சென்டிகிரேடில் சூரியன் தினமும் பிரகாசிச்சுன்னு இருக்குது, ஆனால் உஷ்ணம் குறையவே இல்லை அப்படின்றாங்க. அந்த உஷ்ணம் எங்கேருந்து செக்ரேட் ஆகுதுன்னா செல்ல தெரியல. ஆனால் arutperumjothi என்ற அக்னியிலிருந்து அந்த ஒளி ஈடு கட்டிக்கினே இருக்குது. இதெல்லாம் ஐயா arutperumjothi அகவல்ல சொல்கிறாரு, 6ஆம் திருமுறையில் சொல்கிறாரு. அப்போது சூரியன், சந்திரன், அக்னி, நட்சத்திரங்கள். சூரியன் என்பது நமக்கு பூமிக்கு மிக அருகில் இருக்கிற நட்சத்திரம். ஆனால் ரொம்ப தொலைவில் இருக்கிற நட்சத்திரம் சின்ன சின்ன மினுக்கு மினுக்குன்னு மின்னுது. அதே மாதிரி இந்த உடம்புல அப்படியே புறத்தில் சொல்லிட்டு அகத்துக்கு வந்துடுறார். திருமூலர் சொல்றார், அண்டத்தில் இருப்பதே பிண்டம், பிண்டத்தில் இல்லை அண்டம், அறிந்துதான் பார்க்கும்போது. அப்போது இதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறது ரொம்ப செலவாகும். பாருங்க, கோடி கோடியாக செலவு பண்ணி சந்திரனுக்கு போயிட்டான், அங்கே போயிட்டான், செவ்வாய்க்கு போயிட்டேன்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம வரி பணம்லாம் கோடி கோடியாக செலவாகுது. கேட்டால் விஞ்ஞானன்றான். ஆனால் மெய்ஞானத்துக்கு ஒரு பைசா செலவு பண்ண சொல்லுங்க. எந்த அரசியலையும் அது முன்னுக்கு வரல. ஏன்னா அவனுக்கு தெரியாது இதை பற்றி, மெய்ஞானத்தை பற்றி தெரியாது. ஆனால் விஞ்ஞானத்தை பற்றி இன்னும் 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 ஒரு கப்பல் வாங்கினான், ஏதோ 2500 கோடியாம். ஏன்னா எதிரிட்டு இருந்து காப்பாற்றிக்கணுமா நம்மள? ஆன்மீகம் நம்மளை காப்பாற்றோம், அருளாளர்கள் நம்மளை காப்பாற்றிக்கிறாங்கன்ற எண்ணமே இல்லை. ஏன்னா அந்த அறிவு இல்லை அவங்களுக்கு. சரியாக அவங்கள விட்டுருவோம். நம்ம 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 ஆன்மீகவாதிகள் நம்ம ஆன்மீகத்தை பற்றி ஆழ்ந்து போவோம். அப்போ இந்த உடம்பில் 4 இடம் எது? அதுதான் சொல்கிறார் அவர்.
சூரியன், சந்திரன், அக்னி, நட்சத்திரங்கள் 4 ஒளிப்பொருள் வெளியில் எப்படி இருக்குதோ இந்த அண்டத்தில் இருந்து இந்த உலகத்தை காத்து கொண்டிருக்கிறதோ அதே மாதிரி இந்த பிண்டமாகிய உடம்பில் 4 ஒளிப்பொருள்கள் இருக்கிறது. முதல்ல வந்து நட்சத்திர பிரகாசம் இசைக்கொல்ட்டு கண் ஒளின்னு சொல்லிட்டார். அடுத்தது மன ஒளி இசைக்கொல்ட்டு சந்திர பிரகாசம். அடுத்தது ஜீவ ஒளி இசைக்கொல்ட்டு சூரிய பிரகாசம். ஆன்ம ஒளி இசைக்கொல்ட்டு அருட்பிரகாசம். ஆன்ம ஒளி இசைக்கொல்ட்டு அக்னி பிரகாசம். இந்த 4 ஒளியை சொல்கிறார். முதல்ல சொல்கிறது நட்சத்திர ஒளி இசைக்கொல்ட்டு கண் ஒளி. ரெண்டாவது சொல்கிறது சந்திர ஒளி இசைக்கொல்ட்டு மன ஒளி. மூணாவது கொள்ள சூரிய ஒளி இசைக்கொல்ட்டு ஜீவ ஒளி. ஜீவன் என்றால் உயிர், உயிர் ஒளி. பாருங்க, இது வரைக்கும் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, உயிர் உயிர்னு சொன்னாங்களோட என்னன்னு கேட்டால் அதெல்லாம் பார்க்க முடியாதுப்பா, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. என்னப்பா அவர் உயிர் போயிடுச்சு அவருக்கு, யார் பார்த்தது உயிர் போனதா? ஆனால் போயிடுச்சு டிக்ளேர் பண்ணால் நம்மளும் அப்படியே அவர் சொன்னார். பெரியவர் சொல்கிறார், ஒத்துப்போம். உயிர் போல வள்ளலார் சொல்கிறார், உயிர் அடக்கம் கொண்டது, சுட்டால் அதுதான் கொலை என்றார். உயிர் எங்கேயும் போலப்பா, உடம்புலேயே தான் இருக்குது, அடக்கமாக இருக்குது, விரிஞ்சு இருந்தது, இப்போ பறந்து இருந்தது, குறுகி இருக்குது, அவ்வளோதான். எங்கே போய் சேர்ந்தது? ஆன்ம ஒளியில் போய் சேர்ந்துட்டு இருக்குது. நீ என்ன நினச்சிட்ட உடனே அவன் செத்து போனான் எடுத்து போய் எரிச்சிடுற. பரனளிக்கும் தேகம் இது, சுட்டால் அதுதான் கொலை என்ற வள்ளலார். சுடாதீங்கப்பா, எடுத்து போய் கொளுத்தாதீங்கப்பா. 40 வருஷம் அப்பா கூட பழகுனீங்க, ஆனால் அந்த அப்பாவை எடுத்து போய் கட்டையில் வச்சு கிருஷ்ணாவில் ஊற்றி சக்கரை போட்டு கொளுத்துறானே, உன் கையாலே தீ வைக்க சொல்கிறானே, எப்படியா பட்டினத்தார் பாருங்க, அவங்க அம்மாவுக்கு வைக்க சொன்னாங்க, வச்சார் அவர்? ஐயோ பால் கொடுத்த உடம்பு பாது, என்னை கட்டியிலும் தோல் மேலும் மார் மேலும் போட்டு அணைச்சி என்னை வளர்த்து ஆக்கலாம், இந்த உடம்புக்காக நான் சிதை மூட்டுவேன். ஐயோ இந்த நெருப்பு போய் என் உடம்ப, எங்கள் அம்மா உடம்ப கொளுத்துமே, தகிக்குமே, எங்கள் அம்மா தாங்க மாட்டாங்களே, ஐயோ வானா வானா வாழ மாட்டே கொண்டாங்க, அடுக்குங்க. முன்னை இட்டத்தி முப்புறத்திலே, அன்னை இட்டத்தி அடிவயத்திலே, இலங்கையிலே யானும் இட்டத்தி மூழ்க மூழ்க வேண்டார். அது அப்படியே சுத்தா உஷ்ணம் பற்றி எரிஞ்சு அந்த இதாச்சு. அங்கே கூட அவர் வந்து மண்மறைவு பண்ணியிருக்கணும். சுத்தமான மணல் மறைவு பண்ணியிருந்தால் தான் வள்ளலார் நெறி. அங்கே கூட கொஞ்சம் அவருக்கு கன்ஃபியூஷன் வந்துருச்சு. சுத்த உஷ்ணத்தை வச்சு எரிச்சார் வழி அசுத்த உஷ்ணத்தை வானாட்டார். சுத்த உஷ்ணத்தை கூட உடம்பு, இது இறைவன் கொடுத்த உடம்பு, இதை போய் அழிக்கலாமா? அழிக்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. அவன் கொடுத்த உடம்பு அப்படியே எடுத்து போய் சுத்தமான மணல் மறைவு பண்ணணும். அதே மாதிரி சன்மார்க்க சங்கங்கள் ஒரு இறந்துட்டாருன்னா அவர் அடக்கம் பண்ணணும், முதல்ல உறுதிமொழி கேட்டு வாங்கணும். அதுக்கெல்லாம் ரெக்கார்டெல்லாம் இருக்குது, நம்ம நான் எழுதி வச்சிருக்கிறேன் நான். உறுதிமொழி பத்திரம், சமாதி வற்புறுத்தல் உறுதிமொழி பத்திரம். அவங்க பிள்ளையோ பொண்ணோ அவங்ககிட்ட ஒரு சாட்சி வாங்கினா, எனக்கு 80 வயசாகி போச்சு, 60 வயசாகி போச்சு, ஏதாவது தேகத்திற்கு ஆணி நேரிட்டு என்னுடைய உயிர் அடக்கம் கொண்டால் என்னுடைய உடம்பை எடுத்து போய் எரிக்கக்கூடாது, சன்மார்க்க முறைப்படி சுத்தமான மணல் மறைவு பண்ணணும். எப்படி மணல் மறைவு பண்ணணும், என்ன செய்யணுங்க, மொத்தமே ஒரு 4 பக்கத்துக்கு லிஸ்ட்டு போட்டு வச்சுங்கிறான். அதெல்லாம் சன்மார்க்க சங்கங்களை கொடுத்துருக்குறேன். நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சேன். அனாதை பிணைகள் வந்தால் எடுத்து போய் அடக்கம் பண்ணுவேன் நான். ஏன்னா ஹாஸ்பிட்டலே ஆஃபீஸில் வேலை செய்யறதுனால எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு கிறிஸ்டியன் செத்துட்டா அவருடைய உடம்பை நீங்கள் எடுத்துமே அனாதனை எடுத்துமே எரிக்கக்கூடாது. ஏன்னா ஜீவோ வாங்கி வச்சுக்கிறான் அவன். எதுக்கு சர்ச்சுக்கு சொல்லணும், அவங்க வந்து பக்குவமாக எடுத்து போயிட்டு அவங்க முறைப்படி செஞ்சிடறாங்க. ஒரு முஸ்லீம் டெத் ஆகிட்டா ஜீவோ வாங்கி வச்சுக்கிறாங்க. ஜமாத்துக்கு சொல்லணும். நான் ஹாஸ்பிட்டலில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணதுனால இந்த ரூல்ஸ் எல்லாம் தெரியும். ஆனால் ஒரு இந்து செத்துட்டான்னா கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. 4 நாள் அந்த பணம் மார்ச்சரியில் நாத்தம் அடிச்சு போய் கேட்கறதுக்கு ஆள் இல்லாத இங்கே எறும்பு போய் இங்கே கீழே வெளியே வரும். நான் பார்த்துக்கிறேன் அந்த காட்சியெல்லாம். கேட்கறதுக்கு ஆள் இல்லாத 5வது நாள் தான் முனிசிபாலிட்டிருந்து வருவான், குப்பை வண்டி கொண்டாடுவான். அவன் வர்றவன் எப்படி வருவான்னா அங்கே கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுக்குறான், இது மாலை கீழே ஊதுவத்திலாம் வருது, அவர் ஃபுல்லாக போட்டு வந்துடுவார். ஏன்னா அது மாதிரி சூழல் இங்கே கிட்டே போக முடியாது. ஐயோ ஃபுல்லாக தண்ணி போட்டு கிட்டே கட்டிப்பான். காலை ஒருத்தன் தலையை ஒருத்தன் பிடிச்சி தூக்கி குப்பையை வண்டியில் போட்டு எடுத்து போயாங்க. பாதி தோண்டி தோண்டாத போட்டு எல்லாம் மயக்கத்தில் இருக்கிறான். அவன் என்ன பண்ணுவான், போட்டு பொச்சிட்டு வந்துடுவான். மறுநாள் பார்த்தா நாய் கொள்ளாட்டிட்டு. இதெல்லாம் பார்த்து சகிக்காத எடுத்து போயிட்டு அது மாதிரிலாம் பண்ணி இருக்கிறோம். இந்த ஒவ்வொரு சன்மார்க்க சங்கங்களும் அனாதை இந்து அனாதை பணம்னா எங்களுக்கு சொல்லுங்கன்னு ஜீவோ வாங்கணும் கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணி. ஏன்னா இங்கே தான் பலதரப்பட்ட ஜாதிகள் இருக்குதே, யார் வாங்குறது? நீ ஏன் நானா எது எதுக்கோ போகிறாங்க, இதை வாங்கலாம். ஆனால் மைனாரிட்டி கம்யூனிட்டிலாம் ஜீவோ வாங்கி வச்சுங்குது. ஆனால் அதன் ஒரு முஸ்லீம் எடுத்துமே நீங்கள் எடுத்துமே பதிக்க நம்ம எடுத்துமே முடியாது, முனிசிபாலிட்டி இன்ஃபார்ம் பண்ண முடியாது. முதல் ரூலை அவர் கொடுத்துக்கிற அட்ரஸுக்கு லெட்டர் அனுப்பணும், பியூன் மூலமாக கையெழுத்து வாங்கிக்கணும் வரணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஸ்டேட்மெண்ட் பியூன் வந்து கொடுத்துருவான். யாரும் இல்லைங்க, அது மாதிரி ஆளே இல்லை, யாருமே லெட்டர் வாங்க மாட்டேன்றாங்க இருப்பாங்க. யார் இந்த பொறுப்பு ஏற்றுக்கணும், நம்ம விட்டுருவாங்க. சரி, அடுத்தது வந்து ஆஃபீஸுக்கு கொடுத்துருவோம், இது மாதிரி எழுதி. நாங்கள் என்ன பண்ணோம், அடுத்தது முனிசிபாலிட்டி இன்ஃபார்ம் பண்ணோம், இது மாதிரி 3 நாள் ஆச்சு யாரும் வரல, நீங்கள் வந்து இதை எடுத்து போங்க. அவர் என்ன பண்ணார், 2 நாள் ஆகும் ஆள் ஏற்பாடு பண்ணி அனுப்புறதுக்கு. இது வரைக்கும் மார்ச்சில் 4 நாளாக கடை ஒரு பணம் 4 நாள் மார்ச்சரியில். இப்போல்லாம் ஐஸ் ஸ்டோரேஜ் வந்துடுச்சு, கொஞ்சம் கெடாத இருக்கும். அப்போ நான் சொல்கிறதெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஐஸ் ஸ்டோரேஜே கிடையாது. அப்படியே தரையில் போட்டிருப்பாங்க, எறும்பு அப்படியே முச்சிக்கின்னு உடம்பு பூரா எறும்பாக இருக்கும். அதான் சொல்கிறேன், மூக்கில் எறும்பு போய் ஆசன வாய் வழியாக வெளியே வரும். இந்த காட்சியெல்லாம் நான் பார்த்துருக்குறேன், கிட்டேயே போக முடியாது. அதில் நம்ம சன்மார்க்கங்கள் இதுக்கு முடிவு எடுத்துக்கணும், முடிவு எடுத்து போய் ஜீவோ வாங்கணும். எதோ எதையோ செய்கிறோம் நம்ம. இதெல்லாம் சிம்பிளாக செய்யலாம். யாராவது ஒருத்தர் பர்மிஷன் வாங்கிட்டு போயிட்டு ஐயா யார் இது யார் பொறுப்பேற்று செய்யணும், சன்மார்க்க சங்கங்கள் தான் செய்யணும். ஏன்னா நம்ம ஐயா தான் சொல்லியிருக்காரு, இது மாதிரி செய்யுங்க, எத்துமே அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நம்ம வந்து எதோ பண்ணின்னு இருக்கிறோம், எது பண்ணணுமோ அதை பண்ணல. அதில் சன்மார்க்க முறைப்படி இந்த உடல் ஆலயத்தில் 4 இடங்களில் இறைவன் அருள் காரியப்பட்டு கொண்டிருக்கிறது, அல்லது இறைவன் காரியப்பட்டு கொண்டிருக்கிறது. கருணையும் ஜோதியும் வேற வேற, ரெண்டுமே ஒன்று தான். இறைவன் காரியப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போ இந்த உடம்பில் இறைவன் காரியப்பட்டு கொண்டிருக்கின்ற முதல் இடம் இசைக்கொள்ட்டு நட்சத்திர பிரகாசம் இப்போ வெளியிலே இருப்பது போல் இந்த உடம்பில் அருட்பால் இருக்குது, ஒரே இட பகுதியில் இருக்குதுங்க இந்த ரகசியம் எல்லாம். ஒரே இட பகுதியை படித்தா தானே நம்ம என்ன வாரம் திருமுறைக்கு வந்துடுறோம், உடனே ஐயா படத்தை வச்சிடறோம், மாலை போடுறோம், அருட்பா படிக்கிறோம். முதலிருந்து படிக்கணும். 6 திருமுறையும் முதல் திருமுறையிலேயே திருவடி புகழ்ச்சியிலே விளக்கத்தை சொல்லிட்டார் அவர். சன்மார்க்கத்தினுடைய உண்மை திருவடி. இந்த உடம்பில் இறைவனுடைய திருவடி என்றால் என்ன, திருநடு என்றால் என்ன, திருமுடி என்றால் என்ன, இதை மூணை தான் பொற்சபை சிற்சபை ஞான சபைன்னு அங்கே காமிச்சிருக்கிறார்.
அதை படிச்சிங்கனால திருவடி புகழ்ச்சியை ஆறாம் திருமுறையுடைய முதல் திருமுறையுடைய முதல் இப்போ ஊரநடிகள் போட்ட பாட்டை மாற்றிட்டார் அவர். திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் வள்ளலார் பாட்டினா முதல் பாட்டுன்ட்டார். வள்ளலார் பதிப்பித்த 4 திருமுறைகள் அருட்பாவினுடைய முதல் திருமுறையுடைய முதல் பாடல் திருவடி புகழ்ச்சி. ஏன்னா வள்ளலார் சொல்லி போட்டது, இவங்க இப்போ மாற்றிட்டாங்க. மூன்றாம் திருமுறையை கொண்டாந்து முதல் திருமுறை வச்சுட்டாங்க. முதல் யாருங்க செய்வாங்க அந்த வேலையை? நம்ம எல்லாம் வாய முடியும் தாங்கிறோம். ஏன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நமக்குள்ளேயே கருத்து ஒற்றுமை இல்லை, இதெல்லாம் தெளிவு இல்லை. அவரை கேட்கறதுக்கு நான் கேட்டேன் ஒரு நடிகலை, ஐயா வள்ளலார் பதிப்பித்த முதல் 4 திருமுறை என்கிட்ட புக்கு இருக்குது, அதில் திருவடி புகழ்ச்சி தான் முதல் பாடல். நீங்கள் எப்படி திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க எப்படி யாரை கேட்டு மாற்றினீங்க? நாங்கள் காஞ்சிபுரம் இட்டு வந்து அவரை மீட்டிங்கெல்லாம் வச்சோம். ஏன்னா நான் நினச்சேன் சன்மார்க்க தூண்கள் ஊரநடிகளும் துறவி கந்தசாமி, பழைய சண்முகனார், அந்த காலத்து பெரியவங்க இவங்கெல்லாம், இவங்க தான் சன்மார்க்க தூண்கள். இவங்க காலில் விழுந்தால் தான் நமக்கு விளக்கமே கிடைக்குன்னு போய் காலில் விழுந்து வந்து பார்த்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் உரையாடை பகுதி இதெல்லாம் படித்து பார்த்து தெளிவு வந்த பிறகு இவங்களை கேள்வி கேட்டால் உரைநடிகர் சொல்கிறாரு, நான் ஒரு பதிப்பாளன், எனக்கு இதெல்லாம் தெரியாது, வரலாற்று முறைப்படி நான் மாற்றிருக்கிறேன்றார். வரலாற்று முறைப்படி மாற்றுறதுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது உங்களுக்கு? ஏன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இதை கேட்டோம்னா நான் ஒரு பதிப்பாளன், எனக்கு இதெல்லாம் தெரியாது, நான் வரலாற்று முறைப்படி அவர் சென்னையில் முதல்ல இருந்தார், அதால் கந்தக்கோட்டை பதிகத்தை முதல்ல போட்டேன்றார். ஆனால் வள்ளலார் பாடிய முதல் பாடல் எது? தொழுவூர் வேலாயுதனார் அருட்பா வரலாறுல விளக்கம் சொல்றாரு. வள்ளலார் பாடிய முதல் 6 திருமுறைகளாக அருட்பாவை ஏன் தொகுத்தோம், அதில் வள்ளலார் பாடிய முதல் பாடல் எது, இதெல்லாம் விளக்கம் கொடுக்குறாரு. அதெல்லாம் யாரும் படிக்கல. ஏன் படிக்கலைன்னா அதுக்கு நாட்டம் இல்லை. நீங்கள் முதல் வேற எதுவும் அருட்பா உரையாடை பகுதியும் முதல் திருமுறை 6 திருமுறை புரியுதோ புரியலையோ ஒரு வாட்டி படிங்க. அதில் எவ்வளோ பொக்கிஷம் இருக்கிறது. அதுக்கப்புறம் உங்கள் அறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சோம். இவ்வளோ ரகசியத்தை சொல்றார். வள்ளலார் பாடிய முதல் பாடல் உலகலாம் என்று தொடங்கக்கூடிய பாடல். யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். அருட்பால உலகலாம் தொடங்கக்கூடிய பாடல் என்ன பாடல் சொல்லுங்க. எல்லாம் சன்மார்க்க அன்பர்கள் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. நான் கூட ரொம்ப நாள் தேடின்னு இருந்தேன். உலகலாம் என்று தொடங்கக்கூடிய அருட்பாவனுடைய பாடல் ஏதாவது யாருக்காவது தெரியுமா? ஞாபகம் இருக்குதா? இல்லை. நான் சொல்கிறேன். அருட்பிரகாச மாலை 12 மாலைகள் பாடியிருக்காரு. அதில் அருட்பிரகாச மாலைன்னு ஒரு மாலை, அதில் உலகலாம் உதிக்கின்ற ஒளிநிலை தானே ஆகி அப்படின்னு தொடங்கும். அதுதான் வள்ளலார் பாடிய முதல் பாடல். தொழுவூர் வேலாயுதனா ரெக்கார்டு கொடுக்குறாரு. அப்போ அந்த அருட்பிரகாச மாலை 100 பாட்டிலையும் என்ன சொல்லுவார்னா, இறைவன் குருவடிவாக வந்து எனக்கு கையில் ஒன்று கொடுத்தார், அங்கையில் ஒன்று கொடுத்தார், செங்கையில் ஒன்று கொடுத்தார் இப்படின்னு சொல்லுவார். 100 பாட்டிலையும் சொல்லுவார். சில பாடல்களில் அவர் என்ன பொருள் கொடுத்தாருன்றதுக்கு ரகசியமாக கோடுபாடில் சில வார்த்தைகளை சொல்லுவார். நீங்கள் படித்து பாருங்க. அந்த அருட்பிரகாசமான 100 பாட்டிலையும் என் கையில் ஒன்று கொடுத்தாரு, என் சங்கையில் கொடுத்தாரு, என் அங்கையில் கொடுத்தாரு, நான் வாங்க மறுத்தேன், வலிந்து என் கையில் ஒன்றை கொடுத்தார், இப்படியே சொல்லின்னு போவார். ஆனால் என்ன பொருள் கொடுத்தார் என்பதை ஒரு 4-5 பாட்டில் சூசகமாக சொல்கிறார். எப்படி சூசகமாக சொல்கிறாருன்னா, ஒரு பொருள் அப்படின்னு சொல்கிறார், சில குறிப்பு கொடுக்குறாரு. அப்போ இன்னைக்கு சன்மார்க்கத்தில் ஐயா அருட்பிரகாச மாலையில் வள்ளல் பெருமானுக்கு குருவாக வந்தவர் ஏதோ ஒரு பொருள் கையில் கொடுத்தாரேன், என்ன அதுன்னு கேளுங்களா, யாராவது பதில் சொன்னப்பார். அது என்ன பொருள்ன்றதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் தெரிஞ்சுக்கினா தானே பயன்படுத்த முடியும். இப்போ 5 ரூபாய் கையில் இருந்தால் தான் அந்த 5 ரூபாய்க்கு ஏதாவது என்ன வாங்கலாம் அப்படின்னு யோசனை வரும். 500 ரூபாய் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி யோசனை வரும். 50 ரூபாய் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி யோசனை. அப்போது வள்ளலார் பெற்ற அந்த பொருள் என்ன பொருள் அது? உடனே அடுத்தது அன்பு மாலைக்கு போயிடுவாங்க. செஞ்சுடர் பூ கொடுத்தாருன்னு அதில் வருது. உடனே அதுக்கு இதுக்கு கம்பைன் பண்ணிவிடுவாங்க. கம்பைன் பண்ணி பாருங்கள், அருட்பிரகாச மாலையில் பொருள்னு சொன்னார், இது செஞ்சுடர் பூ தான் கொடுத்தாருன்னு அன்பு மாலையில் சொல்கிறார். அது வேற, இது வேற. பொக்கணம் அவிழ்த்து எல்லாருக்கும் திருநீர் கொடுத்தார், நானும் கொடுன்னு கேட்டேன், அன்றே உனக்கு அளித்தனம், செஞ்சுடர் பூ கொடுத்தாருன்னு வாங்க. எல்லாமே கோடுவேர்டு, எல்லாமே ரகசிய வார்த்தைகள். வள்ளல் பெருமான் சொல்லுவார், யார் பாங்க போகிறதுன்னு ஒருத்தர் கேட்டாராம். வள்ளல் பெருமான் நான் நீல வியாபாரி செல்கிறேன்றான். வள்ளலார் சொன்னாராம், நான் நீல வியாபாரி செல்லுகிறேன். நீல வியாபாரினா என்ன அர்த்தம்? அண்ணா வைரம் வித்தாரா, நீல வைரம் வித்தாரா? இதெல்லாம் கோடு வேர்டு. அதே மாதிரி ஞான சபையில் அந்த நான் ஜோதி தரிசனம், அது கீழே ஒரு நிலவரை இருக்குது. அந்த நிலவரையில் ஒரு புஸ்தகம் இருக்குது. அந்த புத்தகத்துக்கு பேர் எழுதாமறை. எழுதாமறை. அந்த புஸ்தகத்தில் 100 பக்கம் 200 பக்கம் இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு பக்கத்தையும் பிரித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கமும் ப்ளூ கலரில் இருக்குது, light blue colour, sky blue colour. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து கூட கிடையாது. ஞான சபைக்குள்ளே அந்த நிலவரையில் அந்த புக்கு இருந்தது வள்ளலார் காலத்தில். இப்போ அந்த புக்கெல்லாம் எடுத்தாங்களா, என்ன பண்ணாங்க, எல்லாமே சைலண்ட் ஆகி போச்சு. ஏன்னா இதை பற்றியெல்லாம் செய்தியே வெளியில் கிடையாது. அதுக்கு பேர் எழுதாமறை. அப்படின்னா என்ன? இப்போ ரீசெண்டாக ஒரு பெரிய ஆங்கிலேயர் மருத்துவர், அவர் வந்து மருத்துவத்தில் பல கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருக்கார். அவர் ஒரு புக்கு எழுதினார், 100 பக்கம் அந்த புக்கு. என்ன தலைப்பு கொடுத்தாருன்னா, மருத்துவ உலகின் பெரிய அதிசயம்னு ஒரு தலைப்பு கொடுத்துட்டார். கொடுத்துட்டு என்ன பண்ணார், டெத் ஆகிறதுக்கு முன்னாடி சீல்டு போட்டார். வள்ளலார் எப்படி பாக்ஸை சீல்டு வச்சாரோ அது மாதிரி அந்த புஸ்தகத்துக்கு சீல் போட்டு முத்திரை வச்சு இதை யாரும் பிரிக்கக்கூடாதுன்ட்டார். மருத்துவ உலகின் அதி அற்புத ரகசியம் புக்குக்கு தலைப்பு. அவர் டெத் ஆகிட்டார். டெத் ஆனவுடனே அப்போ தான் நமக்கு தெரியுமா, டெத் ஆனவுடனே அதை பணம் பார்க்குறது தான் பண்ணுவாங்க. அதில் என்ன சொல்லிக்கிறார் அதெல்லாம் அந்த உலகத்துக்கு தெரியாது. உடனே அதை பணம் ஆக்கணும். ஏன்னா அந்த பணத்தில் இந்த பொருள் தான் அந்த உலகத்தில் பிரதானமாக நிற்குது. அறியாதவர்களுக்கு, அறிந்தவருக்கு அருள் பிரதானம். வள்ளுவர் சொல்லிட்டார், பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகன்ட்டார். ஆனால் பொருளும் தேவை, அருளும் தேவை தான். எவ்வளோ நாளைக்கு பொருளையும் சேர்த்துருப்பீங்க? உடனே அவங்க சொந்தக்காரர் என்ன பண்ணாங்க, புக்கை எடுத்தாங்க. சரி இதை ஏலத்துக்கு விட்றோன்னாங்க. ஒருத்தர் 50,000 ரூபாய் கொடுத்து அந்த புத்தகத்தை ஏலம் எடுத்தார். ஏன்னா மருத்துவ உலகின் அதி அற்புதம் ரகசியம்னு போட்டுக்கிறாரா, இதை வாங்கிட்டா நம்ம பெரிய ஆள் ஆயிடலான்னு. பிரித்து பார்த்தா 99 பக்கத்துக்கு ஒரு எழுத்தும் கிடையாது. இதே மாதிரி தான் எழுதா மாதிரி தான். கடைசியில் 100வது பக்கத்தில் ஒரே ஒரு ரெண்டே வரி இருக்குது. என்ன வரின்னா, எப்பொழுதும் தலையை குளிர்ச்சியாகவும் காலை வெப்பமாகவும் வைத்து கொண்டால் நீங்கள் எந்த மருத்துவரிடம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எந்த